என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனநாயகத்தினுடைய தளங்களாக, இந்த ஜனநாயகத்தினுடைய தூண்களாக இங்கே இருக்கக்கூடியவைகள் அது சட்டமன்றம், நாடாளுமன்றம், நீதித்துறை, ஊடகம், நிர்வாகம் என்று இருப்பதிலே யார் பெரியவர் என்ற போட்டியெல்லாம் பல நேரங்களிலே நடக்கும். நிர்வாகம் பெரிதா அல்லது நீதித்துறை பெரிதா அல்லது ஊடகம் பெரிதா அல்லது சட்டமன்றம் நாடாளுமன்றம் பெரிதா என்ற கேள்விகள்லாம் எழுப்பப்படும். என்னை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றம் பெரிதா, நீதித்துறை பெரிதா, நிர்வாகம் பெரிதா, ஊடகம் பெரிதா என்பது அல்ல. இங்கே பெரியவர்கள் இந்த நாட்டினுடைய கோடான கோடி எளிய மக்கள்தான். இவர்கள் அத்தனை இந்த தளத்தை காட்டிலும் பெரியவர்களாக நான் கருதுகிறேன். எங்கே பிரச்சனை என்று சொன்னால், உண்மையிலேயே பெரியவர்களாக இருக்கக்கூடிய எளிய மக்களுக்கு தாங்கள் பெரியவர்கள் இல்லை, தாங்கள் வல்லமை உள்ளவர்கள் இல்லை என்கின்ற எண்ணம் இருக்கிறது அல்லவா, அதுதான் இங்கே தடையாக இருக்கிறது. நான் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு துணை கலெக்டராக என்னுடைய பதவியை தொடங்கிய காலத்தில் அங்கே சாதாரண கிராம எளிய மக்கள், உழைக்கக்கூடிய மக்களெல்லாம் ஐயா என்பார்கள். ஐயா என்றால் கூட சாரினுடைய தமிழ் பதமாக அதை நான் எடுத்துக்கொள்ளுவேன். அதை தாண்டி துறை என்பார்கள், எஜமான் என்பார்கள், சாமி என்பார்கள். உள்ளபடியே துறை, எஜமான், சாமி எல்லாமே மக்கள் தான் என்பதை அந்த மக்களே உணராமல் இருப்பது எனக்கு வேதனையாக இருக்கும். அன்பிற்குரியவர்களே, நான் எதற்கு இந்த நேர்மையில் இவ்வளவு தீவிரத்தன்மையோடு இயங்கி இருக்கிறேன் என்று சொன்னால், நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய கோடான கோடி எளிய மக்களினுடைய மேம்பாடுதான் ஒரு ஜனநாயகத்தினுடைய சிறப்பு அம்சமாக அமையும்.